ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ முகூர்த்தம் கலெக்ஷன் தான் நிறைய போயிட்டுருக்கு. ஏன்னா பொங்கல் முடிஞ்சிச்சுல, அதனால் முகூர்த்த கலெக்ஷன் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து ரம்ஜான் கலெக்ஷன் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அந்த மாதிரி கலெக்ஷன் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி சேலைகள்னு சொல்லி ஃபார்ட்டி பர்சன்ட் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தள்ளுபடினா டிஸ்கவுண்ட் வந்து எப்பயும் ஆடி ஆஃபர்லாம் ஏகே அகமத்தில் இல்லை. இது வந்து ஒரு ஒரு சாரி கலெக்ஷன் முடியும் பார்த்தீங்களா. இப்போ ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மீதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேலன்ஸ் பீஸ் தான் இங்கே தொங்க விட்ருப்பாங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற ப்ளூ கலர் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் தேர்ட்டி, நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்குது நானூற்றி முப்பது ரூபாய்க்கு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பா பாருங்களேன், அது ஃபோர் ஹண்ட்ரட். கத்திரிப்பு கலரும் காப்பர் கலரும் கலந்த காம்பினேஷனு. இதில் டேமேஜ் எல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் எடுத்து பார்த்தா எதுவும் டேமேஜ் இருக்கான்னு டேமேஜாக இல்லை. அது வந்து அதான் பீஸு தீர்ந்தோன்னே புது ஸ்டாக் வைக்கிறப்ப அதெல்லாம் எடுத்து இங்கே போட்டுருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன சொன்னேன், ஏங்க இதை நம்ம ஃபேன்சி காட்டன் பார்க்கணும் அந்த மாதிரி இருக்குன்னு நான் முந்நூற்றி ஒரு ரூபா த்ரீ ஹண்ட்ரட் ஒன்று. நெக்ஸ்ட் இந்த கத்திரிப்பு கலரில் பார்க்குறீங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி செவன். இது எல்லாமே ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த ரேட்டு. நான் ஆல்ரெடி வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு சொல்லியிருப்பேன். எப்போ இதே மாதிரி சில ஃபேன்சி காட்டெலாம் கிடைக்கும் நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு. இது பாருங்க வேறு குவாலிட்டின்னு சொல்லி போட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் போட்டிருப்போம் சொல்லி அந்த மாதிரி தான். இப்போ பார்த்தா க்ரீன் விட்டு கத்திரிப்புக்குள்ளே பாருங்களேன், செவன் எயிட்டி சிக்ஸ். அதுவும் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான், எழுநூற்றி எண்பத்தாறு ரூபா. ஒரு ஒரு சாரி ஒரு ரேட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா கலெக்ஷன்லாம். நிறைய கலெக்ஷன் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. உங்களுக்கு six hundred five hundred thousand above எல்லா ரேட்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன் நான். அதனால் எகைன் இன்றைக்கி நான் போடலை. நிறைய போட்டிருக்கேன். ஆனால் கலர்ஸ் போட்டிருக்கேன், வித் ப்ளவுஸோடு இருக்கும். இந்த மேலேயும் தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி டிசைனும் நிறையா போட்டிருக்கோம். அதனால் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ரிவைண்ட் பண்ணுறதுக்காண்டி போட்டு காட்டேன். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது சொல்லிவிட்டு ஒர்க் வச்ச சாரியெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இதெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கு டோலா சில்க்குன்னு போட்டிருப்பாங்க. டோலா சில்க்கு கூட பார்த்தீங்கன்னாக்கு லெனின் சில்க் சாரீ வச்சுருப்பாங்க. நான் கேட்டால் லெனின் காட்டன் சொல்லுவாங்க. லெனின் சில்க் சாரீ இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபோல்டு பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த சாரீ. இதெல்லாம் டோலா தான். டோலா அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து இருக்குது. ஆல்ரெடி நான் போட்ட வீடியோவில் சொல்லிருப்பேன் four hundred thirty four hundred அந்த ரேஞ்சிலேருந்து இருக்கும். இப்போ பார்த்து வந்து அந்த four ninety five, five sixty five, six hundred eighteen, five hundred eighteen அந்த மாதிரி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா லெனின் இப்போ அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க லெனின் சில்க்குன்னு போட்டிருக்காங்க. நான் லெனின் காட்டன் சொன்னாங்க, போட்டாங்க சொன்னாங்க இல்லைப்பான்னு சொன்னாங்க. லெனின் சில்க்குன்னு எழுதியிருக்கு அதில். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. நல்லாயிருக்கும். ஆனால் கரெக்டாக இந்த சாரீ ரொம்ப உங்களுக்கு இதாக இருக்காமல் ரொம்ப புஃப் புஃப்னு இருக்காது, நல்லா உடம்போட அட்டாச்சாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பாக்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டி டிஜிட்டல் பிரிண்ட் சொல்லணும் அந்த சாரியை. இதெல்லாம் நானூற்றி தொண்ணூத்தாறு, four ninety five, four thirty five அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த கலர்ஸே அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. வர்றது எல்லாமே five forty three five forty three வரும். நெக்ஸ்ட்டு ஒரு பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, five hundred, five forty three, four ninety five, four sixty five அந்த ரேஞ்சில் இருக்கும். அந்த பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி நைன் இதாக இருக்குது பார்த்தீங்களா பிளாக்கு. அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் பிரிண்ட்டில் வரும் இந்த சாரியெல்லாம். இதில் பார்த்தா டோலா சில்க் இருக்குது, லினன் கச லினன் சொல்கிறோம்ல அது இருக்குது, லினன் சில்க் சாரீ இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ. இது மூணு கலெக்ஷனுமே உங்களுக்கு இந்த ஒரே செக்ஷன்லேயே வச்சுருக்காங்க. இங்கேயே வாங்கிக்கலாம் எல்லாம். அந்த மேலே தொங்க போட்டிருக்காங்க, அடுக்கியும் வச்சுருக்காங்க. நம்ம ஏதாவது கலர் பிடிச்சின்னு சொல்லி சொல்ல நம்மளே உள்ளே எடுத்து வந்துடலாம். ஏதாவது இந்த டிசைன் ஆனால் கலர் டிசைன்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு பெட்ஷீட் மாதிரி தான் இருக்கும் கலர் ஃபுல்லாக. அது கலரே அந்த மாதிரி கலர்ஸாக தான் வருது. இதில் ஃபுல்லாக பெட்ஷீட் விரிச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி டிசைன்ஸில் இந்த சாரீ கலெக்ஷன் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த boat neck, three fourth hand அந்த மாதிரி இந்த டோலா சில்க் சாரிக்கு போட்டால் சூட் ஆகும். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே இடம், வாங்கக்கூடிய ஒரே இடம் சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டினியூவாக பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கு டிசைனர் சாரீஸ் தான் இங்கேயும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து தனித்தனி ரேட் இருக்குது உங்களுக்கு. Five hundred to seven hundred இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா eight hundred to thousand hundred அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பொம்மைக்கெல்லாம் கேட்டிருக்காங்க பூனை மாடல் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துருப்பீங்க. அந்த டிசைனர் சரி வேறு செக்ஷனில் இருக்கும். இது இங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மாதிரி வரும் டிசைனர் சாரியில், பூனம் சாரி மாடலு அந்த மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த செக்ஷன் இது எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே இருக்க பூனம் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் இருக்கும். பூனம் சாரி இல்லை, சாரி பூனம் சாரி இல்லை, பூனம் சாரி மாதிரி இருக்குன்னு சொன்னேன், அது ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் வரும். இந்த எடுத்து பார்த்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா.
இப்போ நான் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு Chanderi cotton print four hundred eighty one. அப்படியே பார்த்தா எப்படி தெரியுமா, அந்த பிக்சர் மூவி போட இங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, டிஜிட்டல் பிரிண்ட் சொல்லுவோம், அந்த மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதான் சந்தேரி காட்டன் பிரிண்ட்டு தானே, அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறது. கேமராலாம் அழகாக இருந்துச்சு. ஆனால் லைட்டு கலர் தான் இருந்தாலும் அப்படியே ஃப்ளிக்கிங் ஆகிற மாதிரி இருந்துச்சு அந்த கலர் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த அஜந்தா ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, ஐநூற்றி அறுபத்தி மூணு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி த்ரீ பஞ்சு மாதிரி இருந்துச்சு தொட்டு பார்த்தா. எங்கள் வீட்டுக்கு எப்பா இது பூனஞ்சேலன்னு சொல்லுவாங்க, கட்டிட்டு போனால் டிசைனர் சாரியில் சொல்ல மாட்டாங்கன்றாரு. ஏன்னா அந்த மாடல் அந்த மாதிரி தான் வருது. இந்த டிசைனர் சாரி எல்லாமே அந்த மாதிரி தான் வரும். அந்த ஸ்லிம்மாக காட்டுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் போன ரம்ஜான் போட்ட கமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் கேட்டிருக்காங்க, அட்ரஸ் எங்கே சொல்லிவிட்டு. இன்னும் ரம்ஜான் கலெக்ஷன் போடவே இல்லை. இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.